கௌசி, ரெண்டு நாளா உனக்கும் உன் தம்பிக்கும் சண்டையாமே.
சண்டையில மது, அது போர், விசுவாச போர். நான் தான் விசுவாசத்துல பெரியாருன்னு அவன்கிட்ட சொல்றேன், அவன் சொல்றான் என்னட்ட, அவன் தான் பெரியாருன்னு. நீ ஏன் சொல்லு மது, நான் தானே பெரியார்.
பஞ்சாயத்துன்னு வந்துருச்சுல்ல, அதுக்கு ஒரு முடிவு காணோம்னா நடுவரை கூப்பிடுறோம், கதிரைய போடுறோம், முடிவு எடுக்கிறோம்.
இன்றைக்கு இந்த இடத்திலே நாம் தற்போது மிகவும் ஒரு சிறப்பான நிகழ்ச்சிக்காக இங்கே கடந்து வந்துட்டோம் என்று நினைக்கின்றேன். ஆம், இன்று இந்த இந்த விவாத மேடையில் நான் யாவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இது இன்றைய இந்த விவாத மேடையிலே விசுவாசம் பற்றியதான ஒரு கேள்வி. அதாவது விசுவாசி விசுவாசத்தில் நிலைத்து நிற்பவர்கள் ஆண் சகோதரர்களா சகோதரிகளா என வி- விவாதிப்பதற்காக சகோதரர்களும் சகோதரிகளும் வந்து நிற்கின் வந்திருக்கிறார்கள். எனவே நாம் விவாதத்திற்கு உள்ளாக நுழைவோம். முதலில் விசுவாசத்தில் நிலைத்து நிற்பவர்கள் சகோதரிகளே எனும் விவாதத்தில் முன்வைப்பதற்காக சகோதரிகள் தரப்பில் இருந்து தலைவரை அஹ், விவாத மேடைக்கு அன்- அன்புடன் அழைக்கின்றோம்.
அன்பும் பண்பும் நிறைந்தவராய் அனல் பறக்கத்தக்க விதத்தில் ஆவிக்குரிய ஜீவியத்தில் எம்மை வழிநடத்தும் போதகர் அவர்களுக்கும், அறிவும் ஆற்றலும் நிறைந்தவராய் நீதி வழுவாமல் தீர்ப்பு வழங்க வந்திருக்கும் நடுவர் அவர்களுக்கும், அழிகின்ற பொன்னானது அக்கினியினால் பரிசோதிக்கப்படும், அதை காட்டிலும் விலையேறப்பெற்ற விசுவாசமாகிய அலங்காரத்தை கிரீடமாக அணிந்திருக்கும் என் சக சகோதரிகளுக்கும் மற்றும் எதிரணியினருக்கும் இங்கு வந்திருக்கும் விசுவாச குடும்பத்தாருக்கும் என் இனி அஹ், என் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் வாழ்த்துகளையும் வரவேற்புகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு இவ்விவாத மேடையில் நாம் பேச எடுத்துக் கொண்டிருக்கும் தலைப்பானது யார் அதிகம் விசுவாசிக்கின்றார்கள் என்பது அல்ல. சபையாரே, நன்கு கவனியுங்கள், யார் அதிகம் விசுவாசிக்கின்றார்கள் என்பது அல்ல, மாறாக விசுவாசத்தில் அதிகம் நிலைத்திருப்பது யார் என்பதே ஆகும். வேதத்தில் பழைய ஏற்பாட்டு காலத்திலும் சரி, புதிய ஏற்பாட்டு காலத்திலும் சரி, விசுவாசத்தில் அதிகம் நிலைத்திருப்பவர்களாக பெண்களே காணப்படுகின்றனர். எபிரேயர் பதினொன்று ஒன்று என்ன கூறுகிறது? விசுவாசமானது நம்பப்படுகின்றவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாய் இருக்கிறது என கூறுகின்றது. அதாவது கூறப்பட்ட விடயத்தை கூறப்பட்டவாறு அப்படியே நம்புவது. அவ்வாறு செய்வது சகோதரிகளாகிய நாமே. நம் சகோதரர்களிடம் ஒரு விடயத்தை கூறி பாருங்களேன். ஏன், எதற்கு, எப்படியாகும், இவ்வாறு பலதரப்பட்ட கேள்விகளுக்கு பிறகு ஒரு அரைகுறையான விச- விசுவாசம். ஏன் நம் சகோதரர்கள் வேதத்தை எடுத்துக் கொள்வோமே, இயேசுவுக்கு முன்னோடியாக வந்த யோவான் ஸ்நானகனின் பிறப்பு பற்றி ஆசாரியனும் யோவான் ஸ்நானகனின் தகப்பனுமாகிய சகரியாவுக்கு அறிவிக்கப்பட்ட போது அவர் எவ்வாறு பதிலளித்தார்? இதை நான் எதினால் அறிவேன் என்றார். அதனால் தேவனுடைய கோபத்திற்கு ஆளாகி ஊமையானார். தகப்பனைப் போல புத்திரனும். யோவான் ஸ்நானகன் இயேசுவிடம் சீடர்களை அனுப்பி என்ன வினவுகிறார்? வரவிருப்பவர் நீர்தாமோ அல்லது வேறொருவரை எதிர்பார்த்திருக்க வேண்டுமோ என வினவுகிறார். அதற்கு இயேசு பதிலளிக்கிறார், என்னிடத்தில் இடறல் அடையாமல் இருக்கிறவன் பாக்கியவான் என்று. இது யாரை குறித்து சொல்லப்பட்டது? இயேசுவிற்கு முன்னோடியாக வந்த யோவான் ஸ்நானகனை குறித்து. நடுவர் அவர்களே குறித்துக் கொள்ளுங்கள், இதிலிருந்து விளங்குகிறது அல்லவா நமது சகோதரர்களின் விசுவாசம் அப்படிப்பட்டது என்று. இது மட்டுமா? நமது வேதத்தின் மிகப்பெரிய தீர்க்கதரிசியும் பழைய ஏற்பாட்டில் எகிப்து எகிப்தில் அடிமைத்தனத்தில் இருந்து இஸ்ரவேல் மக்களை வழிநடத்தியவருமாகிய மோசே, அவரிடம் கடவுளின் அழைப்பு வந்தபோது அவர் எவ்வாறு பதிலளிக்கிறார்? ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் வேறு யாராகிலும் அனுப்பு. அதுவும் அந்த நொடியே கைகளாலும் தன் கண்களாலும் கர்த்தருடைய அதிசயங்களையும் அற்புதங்களையும் பார்த்த பிறகும் இவ்வாறு பதிலளிக்கிறார். இதிலிருந்து விளங்குகிறது அல்லவா நமது சகோதரர்களின் விசுவாசம். ஆகவே நிஜத்திலும் சரி வேதாகமத்திலும் சரி விசுவாசத்தில் என்றும் நிலைத்திருப்பது சகோதரர்களாகிய நாமே என கூறி என் விவாதத்தை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிகவும் சிறந்த தன் பேச்சினை திறமையாகவும் காத்திரமாகவும் தன் வாத திறமையினால் சகோதரிகளாகிய நாங்களே விசுவாசத்தில் நிலைத்து நிற்பவர்கள் என்பதை நிரூபித்து காட்டி சென்று சென்றிருக்கிறார். அவரது வாதத்திற்கு எதிராக தங்களது விசுவாசமே நிலையானது என்பதை கூறுவதற்காக சகோதரர் தரப்பிலிருந்து தலைவரை விவாதம் அளிக்க அன்புடன் அழைக்கின்றோம்.
கனிவான பேச்சும் தாராள மனமும் கொண்டவராய் சகோதரராகிய எம் விசுவாசத்தை வளர்க்க ஆவிக்குரிய தகப்பனாக இருந்து எம்மை வழிநடத்தும் எமது சபையின் ரொபின்சன் போதகர் அவர்களே, கம்பீரமாக நீதி வழங்க இங்கு அமர்ந்திருக்கும் நீ நடுவர் அவர்களே, நீ எழும்பி காரியத்தை நடப்பி கர்த்தர் உன்னோடே இருப்பாராக என்ற வார்த்தையை விசுவாசித்து உறுதியாக பற்றி கொண்டு தமது விசுவாசத்தினை முன்வைக்க வந்திருக்கும் என் அருமை சகோதரர்களே, தம்மை விசுவாசிகள் என நினைத்துக் கொண்டு அவிசுவாசிகளாக இருக்கும் அவிசுவாச பாண்டங்களாக இருக்கும் சகோதரி அவர்களே மற்றும் இங்கிருக்கும் அருமை விசுவாசிகளே, உங்கள் அனைவருக்கும் என் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இங்கு சற்று முன் எதிரணியில் இருந்து வந்து பேசிய பேசிய சகோதரி கூறினார், சகோதரிகளாகிய நாங்களே விசுவாசத்தில் நிலைத்திருப்பவர்களா என்று அவரது கவர்ச்சிகரமான பேச்சினால் கூறி சென்றிருக்கிறார். இங்கு உங்களிடம் ஒன்று நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். உங்க எல்லோருக்கும் தெரியும் தானே, ஒரு பெண் வந்து அவர் ஒரு பெண் வந்து அவங்களோட காரியத்தை சாதிக்கிறதுக்கு அது அல்லது அதை வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கு என்ன பேச்சு பேசுவாங்க, ஏ தேவைப்பட்டா கண்ணீர் கூட வடிப்பாங்களே சில நேரங்கள்ல. இது நம்ம எல்லார வீட்லயும் காணக்கூடிய ஒன்றுதான். வேதாகம பழைய ஏற்பாட்டு காலத்திலையும் சரி புதிய ஏற்பாட்டு காலத்திலையும் சரி விசுவாசத்தில் நிலைத்திருப்பவர்கள் நிலைத்திருப்பவர்கள் பெண்ணாகவே இருப்பதாக எதிரணியினர் கூறினார். இவங்களுக்கு வேதாகமும் தெரியாது தான் நான் இது கூட வருது. ஏண்டா வேதத்தின் மீட்பின் வரலாறு தொடங்குவதே விசுவாசத்தின் தந்தை என அனைவராலும் அழைக்கப்படும். எப்படி எப்படி விசுவாசத்தின் தந்தை என அனைவராலும் அழைக்கப்படும் ஆபிரகாம் இருந்து தான் ஆரம்பிக்குது. அப்ப ஆபிரகாம் யாரு? ஒரு ஆண். ஆண் தான் இருக்கிறதுலே விசுவாசி. ஆபிரகாம் அவரது விசுவாசத்தின உறு உறுதிப்பாட்டை அநேக இடங்கள்ல நிரூபிக்கிறத வேதாகமத்துல பார்க்கலாம். தேவன் ஆபிரகாம் அழைத்த போது கூட ஆபிரகாமுக்கு உண்டான எல்லாத்தையும் விட்டுட்டு, எப்படி அது ஆபிரகாமுக்கு உள்ளானதை எல்லாத்தையும் விட்டு, அவரோட வீடு வாசல் சொத்து பத்து எல்லாத்தையும் விட்டுட்டு தேவன் காண்பிக்கிற தேசத்தை பத்தி ஒரு சதவீதம் கூட அவருக்கு தெரியாது அந்த நேரம். ஏன்னா அந்த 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 நாள்கள்ல அப்படி தொழில்நுட்பம் இல்லையே, இந்த நாள்கள் தான் அப்படி தொழில்நுட்பம் இருக்குது. அந்த நாள்ல ஒரு சதவீதம் கூட தெரியாம அது எவ்வளவு அழகா தேவனோட கட்டளைக்கு செவிசாச்சி போயிருக்கேன். ஏன் அங்க வேற எந்த ஒரு ஸ்திரீ ஸ்திரீமார்களும் இல்லையா? சகோதரிகள் அங்க இல்லையா? அப்புறம் வந்து நாம் எதிரணி சகோதரி சொன்னாங்க, ஆண்களாகிய நாங்க ஒரு காரியத்தை கேட்டா ஏன், எதுக்கு, எப்படி என்றெல்லாம் கேட்போமா? ஆமா, நாங்க அப்படிதான் கேட்கிறோம் நாங்க. ஆனா இன்னும் கூட இவங்களுக்கு தெரியல நாங்க ஏன் அப்படி கேட்கிறோம்னு. எப்படி இன்னும் கூட நாங்க தான் பெரியவா பெரிய விசுவாசிகள்னு நினைச்சிட்டு இருக்க அவிசுவாசி சகோதரிகளான இவங்களுக்கு நாங்க ஏன் அப்படி கேட்கிறோம்னு தெரியல. இவங்கள மாதிரி அரைகுறை உறுதியான நிலைப்பாட்டினை கொண்டு இல்லாம அது ஏன், எப்படி, எதற்காக என்றெல்லாம் கேள்வி கேட்டு அதை முழுமையா அறிஞ்சு கொண்டு ஒரு விஷயத்த தெரிஞ்சு அதுல மு-, உறுதியான முழுமையான ஒரு நிலைப்பாட்டினை நாங்க கொண்டிருப்போம்.
சபை ஜனங்களே, உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஒன்று கொரிந்தியர் பதினொன்று மூன்றுல சொல்லப்படுது என்னடா, கிறிஸ்து ஆணின் தலையாம், ஆண் பெண்ணின் தலை. எப்படி கிறிஸ்து ஆணின் தலை தலை ஆண் பெண்ணின் தலை என என வேதாகமத்திலேயே குறிப்பிட்டிருக்காங்க. எனவே வேதாகமத்திலேயும் கூட சரி, நிஜ வாழ்க்கையிலையும் கூட சரி, வார்த்தையிலும் உறுதியாக இருந்து விசுவாசத்திலே எப்பவுமே நிலைத்திருப்பது இந்த சகோதரராகிய நாங்க தான் என்று கூறி
சபாஷ், சரியான போட்டி. இரு தரப்பின் இரு தரப்பினரும் நாங்களே விசுவாசத்தில் உறுதியானவர்கள் என்பதை நிரூபித்து காட்டியுள்ளார்கள். அடுத்ததாக தொடர்ந்து சகோதரிகள் தரப்பின் தரப்பினரால் தங்கள் விசுவாசத்தை உறுதிப்படுத்தி மேலும் தமது வாதத்தினை முன்வைக்க சகோதரி சப்திகா அவர்களை விவாதம் அளிக்க அன்புடன் அழைக்கின்றோம்.
எனக்கு இச்சந்தர்ப்பத்தை அளித்த தேவனுக்கும் சபையின் போதகர் அவர்களுக்கும் நீதியோடு நியாயம் தீர்க்க வந்திருக்கும் நடுவர் அவர்களுக்கும் குழப்பத்தோடு அமர்ந்திருக்கும் சகோதரர் அவர்களுக்கும் விசுவாசத்தில் சிறந்தவர்கள் பெண்கள் தான் என்று விசுவாசத்தோடு அமர்ந்திருக்கும் என் சகோ சகோதரிகளுக்கும் இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நான் கூற வந்த விடயத்திற்குள் சென்று விடுகிறேன். இங்கு வந்த எதிரணி தலைவர் கூறியிருந்தார், விசுவாசத்தின் தந்தை ஆபிரகாம் என்று. ஆம், அது உண்மைதான். அது அனைவரும் அறிந்த விடயம் கூட. அவருடைய வாழ்க்கையில என்னதான் விசுவாசம் நிரம்பி காணப்பட்டாலும் சில விசுவாச குறைபாடுகளும் தான் இருந்தது. இதை நான் வேதாகமத்தின் மூலம் உங்களுக்கு சுட்டி காட்ட விரும்புகின்றேன். ஆதியாகமம் இருபதாம் அதிகாரம் ஒன்று தொடக்கம் பதிமூன்று வரை உள்ள வசனங்களை நாம் பார்ப்போமானால், ஆபிரகாம் அபிமெலேக்குக்கு பயந்து தன் மனைவியாகிய சாராளையே சகோதரி என்று கூறினார். அதனூடாக அவர்கள் தேவன் மீது வைத்த விசுவாசம், அவருடைய வாக்குத்தத்தம் என்பவற்றை நினைவில் கொள்ளாது செயற்பட்டார். இதனை ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் பதினேழாம் வசனமானது தேவன் மீது விசுவாசம் வைக்காத ஆபிரகாம் முகங்குப்புற விழுந்து விழுந்து சிரித்ததாக கூறுகின்றது. இதனூடாக ஆண்கள், அதாவது சகோதரர்களாகிய உங்களது விசுவாசம் விளங்குகின்றது. மேலும் நீங்கள் கூறியிருந்தீர்கள், பெண்கள் ஒரு விடயத்தை நடித்து சாதிப்பார்கள் என்று. ஆனால் நீங்கள் ஒன்றை மறந்து விட்டீர்கள், அதை நாங்கள் தாவீதிடமிருந்து தான் கற்றுக்கொண்டோம் என்பதை. ஒன்று சாமுவேல் இருபத்தோராம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில் தேவன் உன்னை அரசனாக்குவேன் என்று கூறியிருந்த போதிலும் சவுலுக்கு பயந்து எதிரி நாட்டுக்கு தப்பிச் சென்றார். அது மட்டுமா, அந்நாட்டு மக்கள் கண்டுபிடித்ததோன பைத்தியக்காரன் போல நடித்து சுவர்கள்ல கீறிக்கொண்டும் இருந்தார். இதுகளில் தான் உங்களோட விசுவாசம் எங்க போச்சுன்னு தான் தெரியல. இவங்களை விடுங்க, நாம வேதாகமத்தில் விசுவாசத்தில் உறுதியா இருந்த நம்ம எமது சுனேமியாளை பற்றி பார்ப்போம். ரெண்டு ராஜாக்கள் நாலாம் அதிகாரத்தில் மகனை இழந்த வேதனையிலும் எல்லாம் சுகம்தான் என்று கூறியதில் உள்ள விசுவாசம்.
அழுகையிலும் சூழ்நிலை இறந்தது போல் தெரிந்தாலும் தேவனை தேடியதிலிருந்து அவளுடைய விசுவாசத்தை காணலாம். மேலும் யோவான் இருபதாம் அதிகாரத்தில் இயேசுவின் உயிர்த்தெழுதலை முதலில் கண்டதும் ஒரு பெண் தான். உண்மையான அன்பு பயத்தை தாண்டி தேவனை பின்தொடர்ந்து உயிர்த்தெழுதலின் நற்செய்தியை அறிவித்தாள். அவள் வேறு யாரும் இல்லை, மகதலேனா மரியாள். ஏன் இதை கூட விடுங்களேன், லூக்கா ஏழாம் அதிகாரத்தில் இயேசு மீது வைத்த அந்த ஒரு அளவற்ற விசுவாசத்தின் நிமித்தம் தானே வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாகிலும் குணமாவேன் என்ற வைராக்கியம். இதனூடாக இதை தவிர உங்களுக்கு வேறு என்ன விசுவாசம் வேண்டும்? அது மட்டுமா, யோவான் நாலில் சமாரிய ஸ்திரீயின் ஒரு விசுவாசத்தால தானே இயேசுவை பலர் அறிந்து அவரை நம்பவும் காரணமாயிற்று. இதைவிட மேலும் யாத்ராகம் நாளில் மோசே என்ன செய்தார் தெரியுமா? தேவன் தனக்கு அளித்த உடன்படிக்கையின் அடையாளமான விருத்த சேதனத்தையே தன் மகனாகிய மறந்து போன போது சிப்போராள் தனது ஞானத்தாலும் துணிச்சலான செயலால தானே மோசேயை காப்பாத்தினார். இதனூடாக விடுங்களையா, பெண்கள் வந்து ஆன்மீக உணர்விலும் துணிச்சலான செயலிலும் சிறந்தவர்கள் என்பதை நான் இங்கு சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். இறுதியாக ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரத்திலே நாகமான் குணமடைய யார் காரணம்? ஒரு பெண் தான். இஸ்ரவேலிலிருந்து பிடித்து கொண்டு வரப்பட்ட அந்த பெண்ணின் நிமித்தம், அவள் கூறிய அந்த வார்த்தையின் நிமித்தம் தானே நாகமான் குணமடைந்தான். இதனூடாக நான் மேலும் வலியுறுத்துகின்றேன், தேவனின் திட்டத்தில் ஒரு முக்கியமான கருவிகள் பெண்கள் என்று. இது மட்டுமல்லாது விசுவாசத்தில் நிலைத்திருப்பதும் பெண்கள் தான் என்று ஆணித்தரமாக கூறி எனது விவாதத்தை நிறைவு செய்கிறேன்.
சகோதரிகள் நாங்களே விசுவாசத்தில் உறுதியானவர் என எடுத்துக்காட்ட வேதத்திலிருந்து சூனேமியாள், மகதலா மரியாள், பெரும்பாடுள்ள ஸ்திரீ சிப்போராள் என பலரை தங்கள் விசுவாசத்திற்கு எடுத்துக்காட்டாக முன்வைத்து சென்றார். இவர் முன்வைத்த கருத்திற்கு எதிராக தங்கள் விசுவாசத்தை எடுத்து இய-, இயப்புவதற்காக சகோதரர் தரப்பிலிருந்து ஜெரோன் அவர்களை விவாத மேடைக்கு அன்புடன் அழைக்கின்றோம்.
தேவனுக்குள்ளால் எங்களை அன்புடனும் அன்புடன் வழிநடத்தும் சபை போதகரே, அஹ், சிங்- நம் ஆண்களாகிய சிங்கக்குட்டிகளுக்கே தீர்ப்பை வழங்குவதற்கு ஆசையாக இருக்கும் நடுவர் அவர்களே, மறுபடியும் மறுபடியும் நாங்கள் தான் விசுவாச விசுவாசத்தில் நிலைத்திருப்போம், நிலைத்திருப்போம், நிலைத்திருப்போம் என்று கூறும் அவிசுவாசிகளே, ஆஹ், நடுவருடைய தீர்ப்பை காண ஆ- ஆசையுடன் இருக்கும் சபை ஜனங்களே, விவாதிக்க வந்திருக்கும் வந்து அமைதியாக அமர்ந்திருக்கும் நம் அஹ், சகோதரர்களே, இது எனக்கு முதல் வந்த சகோதரி கூறியிருந்தால் ஆண்டவருடைய உயிர் தெரி உயிர்த்தெழுதலை முதலாக கண்டது ஒரு பெண் என்று. ஆனால் ஆண்டவருடைய பிறப்பை முதலாவது இடையர்கள் தான் கண்டார்கள். அதை நீங்கள் சொல்ல மறந்துவிட்டீர்கள்.
அது மாத்திரமா, நான் இன்னொன்று சொல்ல விரும்புகிறேன். தானியேல் தானியேலை பற்றி உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். தானியேல் புத்தகத்தில் அவர்கள் பத்து நாட்கள் தானியேலும் தானியேலோடு கூட மூன்று வாலிபர்களும் பத்து நாட்கள் வெறும் பருப்பும் மரக்கறியும் சாப்பிட்டு இருந்தார்கள். இப்ப இருக்கிற சகோதரிமார்கள் அப்படி இருப்பாங்களா? தான் அந்த சிரிக்கிற சகோதரி. எதிர்கட்சி தலைவி மிகவும் கோபத்துடன் ஆக்ரோஷமாக இருப்பதனால் விட்டால் எனக்கு அடித்து விடுவாரோ தெரியவில்லை. அதனால் என் பேச்சை நான் இதோடு நிறுத்தி விடுகிறேன். நன்றி.
ஆண் சகோதரராகிய நாங்களே அதிக முதலிடம் பெற்றிருப்பதாக சிறப்பான முறையில் இவ்விவாதத்தினை முன் முன்வைத்து சென்றுள்ளார்.